வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்க்க போகிற கோயில் தமிழ்நாட்டிலே மிகவும் புகழ்பெற்ற ஒரு கோயில் தான் பார்க்க போகிறோம். எந்த கோயில்னா சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சி பக்கத்தில் இருக்க சமயபுரம் அப்படிங்கிற நகரில் தான் இருக்குது. இந்த கோயிலோட தல விருட்சம் அப்படிங்கிறது வந்து வேப்ப மரம் தான் சொல்கிறாங்க. வேப்ப மரம் வந்து சுமார் ஆயிரம் வருடம் வந்து பழமையானது. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத நோய்களையும் தீர்க்கும் சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்கி வருகிறது. இந்த கோயிலில் போய் நீங்கள் எந்த நோயினாலும் வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மாரியம்மன் எல்லாத்தையுமே சரி பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நம்பிக்கையோடு போய் வேண்டிட்டு வாங்க, கண்டிப்பாக சரியாகும். நானும் வேண்டியிருக்கேன், எனக்கும் சரியாக இருக்குது. இப்போ தரிசன நேரத்தை பற்றி பார்க்கலாம். நடை திறக்குது காலையில் வந்து அஞ்சரை மணிக்கெலாம் திறந்துருவாங்க. நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் நடை திறந்து தான் இருக்கும். அப்பப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து திற போடுவாங்க. அதுக்கப்புறம் எப்பயுமே வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே நம்ம சாமி பார்க்கலாம். சாமி பார்க்குறதுக்கு நூறுரூபா டிக்கெட்டும் இருக்குது. நம்ம வந்து ஃப்ரீயாகவும் தரிசனம் பார்த்துக்கலாம். இந்த கோயிலில் வந்து முக்கியமான நாலு திருவிழாக்கள் வந்து நடத்தப்படுறாங்க. தைப்பூச திருவிழா, பூச்சொரிதல், சித்திரை பெருந்திருவிழா, புரட்டாசி நவராத்திரி பெருவிழா ஆகியவை முக்கியமான திருவிழாக்களாகும். தைப்பூச திருவிழா வந்து தை மாதத்தில் நடக்கும். பூச்சொரிதல் வந்து மாசி மாதத்தில் நடக்கும். சித்திரை பெருந்திருவிழா வந்து சித்திரை மாதத்தில் நடக்கும். புரட்டாசி நவராத்திரி பெருவிழா வந்து புரட்டாசி மாதத்தில் நடக்கும். அதனால பிப்ரவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நேர்த்திக்கடன் செய்கிறவங்க வந்து அந்த மாதத்தில் தான் வந்து நேர்த்திக்கடன் எல்லாத்தையும் நிறைவேற்றுவாங்க. ஆனால் இந்த டைமில் வந்து நம்ம வந்து அம்மனை போய் தரிசிக்கிறது வந்து ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கூட்டம் கம்மியாக இருக்கும்போது போகணும் அப்படின்னா ஜூலைலேருந்து அக்டோபருக்குள்ளே வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். அப்போ போய் கூட நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ எல்லா கோயில்லையுமே கூட்டம் அதிகமாக தாங்க இருக்குது. நம்ம வீக்கெண்டில் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் லீவ் டேஸில் நம்ம போனோம்னா கண்டிப்பாக கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வீக் டேஸில் போனீங்க அப்படின்னா கூட்டம் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோயிலில் உள்ளே வந்து என்ட்ராகும்போது என்ட்ரி ஃபீஸ்லாம் வந்து கிடையாது. சைடில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே உப்பு மிளகு அந்த மாதிரி விற்பாங்க. அதை வாங்கி நம்ம வந்து திருஷ்டி கழிச்சிட்டு அங்கேயே வெளியிலே முன்னாடியே வந்து நம்ம கொட்டிடலாம். இல்லை அப்படின்னா சாமி பார்க்குறதுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே, சாமி பார்க்குறதுக்கு முன்னாடியே ஒரு வந்து பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருப்பாங்க. அதில் கூட நம்ம போட்டுட்டு சாமி பார்த்துட்டு வந்துடலாம். கோயில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து நிறைய கடையெல்லாம் இருக்குங்க. ரெண்டு சைடுமே நிறைய கடையெல்லாம் இருக்கும். ஆனால் வந்து நேராக நுழைவாயில் உள்ளே போகும்போதே நேராக வந்து கோபுரத்துக்குள்ளே வந்து விடமாட்றாங்க. இப்போலாம் சைடில் போய் நீங்கள் அந்த சைடு சைடில் போய் கட்டாகி வர்ற மாதிரி தான் இருக்கும்.
உள்ளே போய் நம்ம சாமி பார்த்ததுக்கப்புறம் ரெண்டாம் பிரகார பகுதின்னு இருக்கும். அது உள்ளே சாமி பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வரும். அதோட மேல் தளத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக மிகப்பெரிய அளவில் மாரியம்மனோட ஓவியங்கள், மற்ற நிறைய சாமியோட ஓவியங்கள் எல்லாமே பயங்கரமாக சூப்பராக வரைஞ்சிருப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் மேலே பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லா ஓவியமே புகழ்பெற்ற ஓவியங்களாக தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு வாங்க. கோயில் என்டர் ஆகும்போதே லெஃப்ட் சைடில் வந்து தெப்பக்குளம் இருக்குது. தெப்பக்குளத்தில் வந்து நம்ம வந்து வெல்லம் வாங்கி போடுறது அப்படிங்கிறது வந்து சிறப்பு. நீ நீங்கள் ஏதாவது வேண்டிட்டு வெல்லம் வாங்கி போடுறோம் அப்படின்னா நம்ம கஷ்டமும் அதே மாதிரி கரைஞ்சிரும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக அது நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. நீங்களும் போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வாங்க. என்ன பிரச்சனைனாலும் சரியாயிரும்.